ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம், பள்ளிப்பாளையம் குழந்தைகள் ஆழ்வார்திருநகரி யாத்ரா.
ஆழ்வார்திருநகரி திவ்யதேசம் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மிக மிக முக்கியமான திவ்யதேசம். ஏனெனில் நம்மாழ்வார் இங்குதான் அவதரித்திருக்கிறார். நம்மாழ்வார் மட்டுமல்லாமல் நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக மிக முக்கியமான ஆச்சாரியன் எம்பெருமானார் பகவத் ராமானுஜர். அவருடைய அர்ச்சா திருமேனி முதல் முதலிலே வெளிவந்த திவ்யதேசம் இந்த திவ்யதேசம். அந்த ராமானுஜருடைய புனர் அவதாரமான மணவாள மாமுனிகள் அவருடைய அவதார ஸ்தலம் இந்த ஆழ்வார்திருநகரி. ஆக இந்த ஆழ்வார் திருநகரிக்கு திவ்யதேசம் என்கிற பெருமை மற்றும் பழங்கால புராண க்ஷேத்திரம் என்கிற பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் ஆதிநாதன் எம்பெருமான் பிரம்மாவுக்கே சேவை சாதித்த எம்பெருமான், நெடுங்காலமாக இருக்கக்கூடிய திவ்யதேசம் புராண க்ஷேத்திரம். அதற்கு மேலே ஆழ்வார் இங்கே வந்து அவதரித்து இந்த எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பத்து பாசுரங்களை ஒன்றும் தேவும் என்கிற பத்து பாசுரங்களை திருவாய்மொழியிலே பாடி மங்களாசாசனம் பண்ணினாலே திவ்யதேசமாகவும் இருக்கிறது. அதற்கு மேலே ஆழ்வாருடைய அவதாரஸ்தலம் பகவத் ராமானுஜருடைய திருமேனி விக்கிரகம் நமக்கு முதல் முதலிலே கிடைத்த இடம் மணவாள மாமுனிகளுடைய அவதாரஸ்தலம். மணவாள மாமுனிகள் என்பவர் பகவத் ராமானுஜருடைய புனரவதாரம். அது ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் பகவத் ராமானுஜர். அதே போல ஆதிசேஷனுடைய இன்னொரு அவதாரம் மணவாள மாமுனிகள். அது மட்டுமல்லாமல் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கே ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய பெருமை, நேரே ஆச்சாரியனாக, அதுவும் கிரந்த காலக்ஷேபம் பண்ணி தனியன் சமர்ப்பித்து பொதுவிலே சபையிலே அந்த மணவாள மாமுனிகளை ஸ்ரீ ரங்கநாதன், அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நம்பெருமாள் தனக்கு ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்ட அப்படிப்பட்ட பெருமை பெருமை கொண்ட மணவாள மாமுனிகள் அவருடைய அவதார ஸ்தலம் இந்த ஆழ்வார்திருநகரி. இந்த ஆழ்வார் திருநகரியிலே நாம் இருக்கக்கூடிய இடம், இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் bhavishyadhAchAryan sannidhi, பகவத் ராமானுஜருடைய சந்நிதி. இந்த திருமேனி, ராமானுஜருடைய திருமேனிக்கு பவிஷ்யதாச்சாரியன் என்று திருநாமம். பவிஷ்யதாச்சாரியன்னா பிற்காலத்திலே வரக்கூடிய ஆச்சாரியன், பவிஷ்யத்துன்னா வருங்காலம் என்று அர்த்தம். வருங்காலத்திலே வரக்கூடிய ஆச்சாரியனை நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மாழ்வார் காட்டி கொடுத்தார். அதனால தான் இந்த திருமேனிக்கு பவிஷ்யதாச்சாரியன் என்று திருநாமம். அதாவது நம்மாழ்வார் பரமபதத்துக்கு திருநாட்டுக்கு எழுந்தருளக்கூடிய அந்த சமயத்திலே மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரிடத்திலே பிரார்த்திக்கிறார், நாம் எப்படி உம்மை பிரிந்திருப்போம், தேவரீருடைய திருமேனி இத்தனை நாள் நாங்கள் சேவித்திருக்கிறோம் நிறைய இருந்து கொண்டு, இந்த திருமேனியை பிரிந்து எங்களால் எப்படி உயிர் வாழ முடியும் என்று கேட்க, அப்பொழுது நம்மாழ்வார் சொல்லுகிறார், நீர் தாமிரபரணி தீர்த்தத்தை எடுத்து காய்ச்சும், அதிலிருந்து நம்முடைய திருமேனி உமக்கு கிடைக்கும், அதை கொண்டு நீர் சேவித்து கொண்டு வாழ்ந்திருக்கலாம். நீங்கள் எல்லாரும் இந்த ஊரில் இருக்கிறவர்கள் எல்லாருமே நம்மாழ்வாரிடத்தில் அவ்வளவு ஈடுபாடு, அன்பு.
அந்த நம்மாழ்வாரை சேவித்துக் கொண்டே இருக்கணும்னு ஆசை, அது தடைபட்டு விடுமோ என்று அவர்களுக்கு வருத்தம். அப்பொழுது நம்மாழ்வார் சொல்கிறார், மதுரகவி ஆழ்வாரிடத்தில், நீர் இந்த தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்சினால் உமக்கு அந்த திருமேனி ஒன்று கிடைக்கும், அது நம்முடைய திருமேனி, அதை கொண்டு நீர் இன்பமாக சேவித்து மகிழலாம் என்று சொல்ல, உடனே மதுரகவி ஆழ்வார் தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்சுகிறார். காய்ச்சினால் அதிலிருந்து ஒரு திருமேனியும் கிடைக்கிறது. அந்த திருமேனி கிடைத்த உடனே அதை பார்த்த மதுரகவி ஆழ்வார் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா அந்த திருமேனி கை கூப்பினபடி இருக்கும். அவர் ஆச்சாரியர் நம்மாழ்வார், நாம் சிஷ்யர்கள். அப்போ அவர் எப்படி இருக்கணும்? இப்படி கையை வைத்துக்கொண்டு ஞான முதிரையிலே உபதேசம் பண்ணும்படிக்கு இருக்கணும். அப்படி இல்லாமல் இந்த திருமேனி கை கூப்பினபடி இருக்கே, இது என்ன இது என்று நம்மாழ்வாரிடத்துல கேட்க, அப்பொழுது நம்மாழ்வார் சொல்லுகிறார், இந்த திருமேனி இப்பொழுது வந்திருக்கே இந்த திருமேனி, இது பிற்காலத்திலே வந்து அவதரிக்கக்கூடிய ஒரு பெரிய மகான், அவருடைய திருமேனி, அவர்தான் bhavishyadhAchAryan என்று வழங்கப்படுவார். அவர் இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக இருந்து கொண்டு எல்லாருக்கும் நற்கதிக்கு வழிகாட்டுவார், மோட்சத்துக்கே வழிகாட்டுவார் என்று சொல்ல, அப்பொழுது வந்த திருமேனி தான் இந்த திருமேனி. முதல் முதல்ல ராமானுஜருடைய திருமேனி அவர் காலத்துக்கு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்த திருமேனி. யாருக்குமே இந்த பெருமை கிடையாது. அவர்கள் காலத்துக்கு பிறகு அவர்கள் காலத்திலே அவர்களுக்கு திருமேனி ஒரு சிலை ஸ்தாபிக்கப்படும், இல்லை அவர் மறைந்த காலத்துக்கு பிறகு அவருக்கு சிலை ஸ்தாபிக்கப்படும். ஆனால் அவர் வருவதற்கு முன்பே அவருக்கு திருமேனி இந்த சிலை சிலாரூபத்திலே ஒரு திருமேனி வந்தது என்றால் அது பகவத் ராமானுஜருக்கு என்று ஏற்பட்ட தனிப்பெருமை. என்னதான் இருந்தாலும் மதுரகவி ஆழ்வாருக்கு இப்படி ஒரு திருமேனி, ஆச்சரியமான திருமேனி கிடைத்தாலும் நம்மாழ்வாருடைய திருமேனி கிடைக்கலையேன்னு ரொம்ப வருத்தம். திரும்பவும் நம்மாழ்வாரிடத்தில் பிரார்த்திக்கிறார், எங்களுக்கு இந்த திருமேனி கொடுத்தீர், இது ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் தேவரீருடைய திருமேனி எங்களுக்கு வேணும் என்று சொல்ல, அப்பொழுது நம்மாழ்வார் மீண்டும் இந்த தாமிரபரணி நீர் காய்ச்சும், தீர்த்தத்தை காய்ச்சும், அதிலிருந்து நம்முடைய திருமேனி வரும் என்று சொல்ல, மதுரகவி ஆழ்வார் மீண்டும் காய்ச்ச அப்பொழுது ஒரு திருமேனி மீண்டும் வந்தது. அது உபதேச முதிரையிலே ஞான முதிரையிலே இருந்தது. அந்த திருமேனி தான் நாம் இப்பொழுது ஆழ்வார் திருநகரி அந்த ஆதிநாதர் ஆழ்வார் கோயிலிலே திருக்கோயிலிலே நாம் சேவிக்கப் போகிற திருமேனி. இனிமே தான் நாம் அங்கே போய் சேவிக்கப் போகிறோம். அது ஆழ்வார் திருமேனி. ஆக ஆழ்வார் திருமேனிக்கு முன்பே பகவத் ராமானுஜருடைய திருமேனி நமக்கு இந்த உலகத்திலே கிடைத்து விட்டது. அந்த திருமேனியை தான் நாம் இங்கே சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திருமேனி நாலாயிரம் ஆண்டுகள், அதாவது ராமானுஜருடைய அவதாரத்துக்கு நாலாயிரம் ஆண்டுகள் முன்பே வந்துவிட்டது. அத்தனை காலம் அது அப்படியே பாதுகாக்கப்பட்டு வந்தது. அது ஒரு அவதார ரகசியம். அதாவது ராமானுஜர் அவ அவதரிக்கப் போகிறாருங்கிறத மறைத்து மறைத்தே பூர்வர்கள் வைத்திருந்தார்கள். ஏதோ விசேஷமான அதிகாரிகளுக்கு மட்டும் சொல்லி வந்தார்கள். அந்த திருமேனி அப்படியே வழி வழியாக வந்து ஒரு காலத்திலே அந்த திருமேனியானது, ராமானுஜருடைய திருமேனியானது இங்கே திருப்புளியாழ்வார் என்று நாம் சேவிக்கப் போகிறோம்.
சரி.
அதாவது நம்மாழ்வார் அங்கே தான் இருந்து கொண்டு தப்பம் தபசு பண்ணிக்கொண்டே இருந்தார். அந்த யோக யோகத்திலே அந்த திரு திருப்புளியாழ்வார் அடியில தான், புளிய மரம் தான் திருப்புளியாழ்வார்னு சொல்லுவோம்.
சரி.
அந்த புளிய மரத்து அடியில தான் நம்மாழ்வார் வீற்றிருந்தார். அந்த இடத்திலே இந்த திருமேனி புதைந்து போய்விட்டது.
சரி.
பிற்காலத்திலே thiruvAymozhip piLLai என்ற ஆச்சாரியர் அவர் இந்த திவ்யதேசத்துக்கு வந்திருந்து நம்மாழ்வாரத்தில் மிகுந்த அன்பு கொண்டு நம்மாழ்வாருடைய திருமேனியை கேரளா அந்த பகுதியிலே சென்ற திருமேனியை மீட்டு கொண்டு வந்து இந்த திவ்யதேசமே அப்படியே காடு மண்டி போய்விட்டது.
சரி. ம்.
இந்த இடத்தெல்லாம் காடு மண்டி போயிருந்த திவ்யதேசத்தை காடு திருத்தி நாடாக ஆக்கி மீண்டும் ஒரு ஊராக ஏற்பாடு செய்து இந்த கோயிலை புனர்நிர்மாணம் பண்ணி, அதாவது ஆதிநாதர் ஆழ்வார் கோயிலை புனர்நிர்மாணம் பண்ணி அங்கே ஆழ்வாரை மீண்டும் பிரதிஷ்டி பிரதிஷ்டிப்பித்தார். அங்கே பிரதிஷ்டாபனம் பண்ணினார். அப்பொழுது அவருடைய கனவிலே தோன்றி இந்த திருமேனி திருப்புளியாழ்வார் அடியிலே இருக்கிறது என்று கனவிலே தோன்றி அந்த திருமேனியை அவர் கண்டுபிடித்து இது ராமானுஜருடைய திருமேனி. அதுக்குள்ள ராமானுஜருடைய பெருமை நன்றாக உலகெங்கும் பரவிவிட்டது.
ம்.
ஏன்னா ராமானுஜர் அவதரித்து அதற்கு பிறகு நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையானது எம்பெருமானார், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியார் வந்து இந்த பிள்ளை லோகாச்சாரியுடைய திரு சிஷ்யர் தான் thiruvAymozhip piLLai. இப்படி பிள்ளை லோகாச்சாரியார் பரியந்தம் வந்ததுனாலே ராமானுஜருடைய பெருமை ஜெகத் பிரசித்தமானதுனாலே அவருடைய திருமேனி என்பதை தெரிந்து கொண்டு அவருக்கு இங்கே தனியாக ஒரு கோயில் thiruvAymozhip piLLai காலத்திலே கட்டப்பட்டு சதுர்வேதி மங்கலம் நாலு வீதிகள் இந்த கோயிலை சுற்றி, எப்படி பெருமாள் கோயிலை சுற்றி நாலு வீதிகள் இருக்கும், அங்கே பெரிய வைதிகர்களாக தான் இருப்பார்களோ அதே போல் இங்கேயும் நல்ல வைதிகர்களை கொண்டு வந்து குடியமர்த்தி இங்கே கைங்கரியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும்படிக்கு thiruvAymozhip piLLai ஏற்பாடு பண்ணி அப்பொழுது இங்கே ஒரு ஜீயர் சுவாமியையும் எழுந்தருள பண்ணி அவர் மேற்பார்வையிலே இந்த சந்நிதி கைங்கரியங்கள் நன்றாக நடக்கும்படிக்கு அதுக்குன்னு கைங்கரியவர்களை ஏற்பாடு பண்ணி அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இந்த கைங்கரியம் நடந்து வருகிறது. இந்த திருமேனிக்கு இன்னொரு வைபவம் என்னன்னா, மணவாள மாமுனிகளே திருவாராதனம் பண்ணின பகவத் ராமானுஜர். மாமுனிகள் இங்கே வந்து இருந்து thiruvAymozhip பிள்ளையிடத்திலே அர்த்த விசேஷங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அவரிடத்திலே முழுக்க தன்னை அர்ப்பணித்து அவருக்கு எல்லா கைங்கரியங்களையும் பண்ணி வாழ்ந்திருந்த காலத்திலே thiruvAymozhip piLLai மணவாள மாமுனிகளுக்கு ராமானுஜரிடத்தில் இருந்த ஆர்த்தி, ஒரு அன்பை பார்த்து, நீரே இந்த ராமானுஜருடைய திருமேனிக்கு நித்தியமாக திருவாராதனம் பண்ணி வாரும் என்று ஆணையிட அதையே தனக்கு முக்கியமான கைங்கரியமாக கொண்டு நித்தியப்படி இங்கே மணவாள மாமுனிகள் ராமானுஜருக்கு திருவாராதனம் பண்ணிருக்கார். இதை கூட பெரியவர்கள் விசாரிப்பார்கள், தானே தனக்கே திருவாராதனம் பண்ணிக்கலாமா? இப்போ ராமானுஜரும் மணவாள மாமுனியும் ஒருத்தரே தான், இப்போ எப்படி தனக்கு தானே திருவாராதனம் பண்ணிக்கலான்னா ஆச்சாரியனை எப்படி வழிபடணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக அதை பண்றார்.
சரி. ம்.
எப்படி ராமர் தானே ரங்கநாதரை வழிபட்டாரோ, ராமரும் பெருமாள், ரங்கநாதரும் பெருமாள்.
ம். பெருமாள்.
ஆனா ராமருக்கு யார் குலதெய்வம்? ரங்கநாதர்.
ரங்கநாதன்.
எதுக்காக பெருமாள் தன்னையே வணங்கிக்கணும்?
பெருமாளை எப்படி சேவிக்கணும்னு நமக்கு தெரியணுமே, அது அவரே வந்து காட்டி கொடுத்தார்.
காட்டி கொடுத்தார்.
அதே போல் ஆச்சாரியனை எப்படி சேவிக்கணும், அவருக்கு எப்படி தொண்டு பண்ணணும்னு நமக்கு தெரியணுமே, அதுக்காக மணவாள மாமுனிகள் தானே ராமானுஜரை இங்கே தினமும் திருவாராதனம் பண்ணி வணங்கி வழிபட்டு அவரிடத்துல எவ்வளவு ஆர்த்தி. இந்த ராமானுஜரிடத்துல தான் முதல் முதல்ல எத்திராஜ விம்சதி என்கிற அந்த சம்ஸ்கிருத ஸ்தோத்திரம், அதாவது உருகி உருகி அந்த எம்பெருமானாரிடத்துல தனக்கு இருக்கக்கூடிய அன்பை மணவாள மாமுனிகள் வெளியிட்டார். அதுவும் இந்த இடத்துல வச்சு நடந்தது தான். பிற்காலத்திலே நான் மணவாள மாமுனிகளும் திருவரங்கம் சென்றடைந்து அங்கே எல்லா கைங்கரியங்களையும் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய எல்லா கைங்கரியங்களும் நன்றாக நடக்கும்படி, ஆச்சாரிய புருஷர்களாக இருக்கட்டும் கைங்கரியங்களாக இருக்கட்டும் எல்லாம் நன்றாக நடக்கும்படி அங்கே வைத்து பண்ணினார். கடைசியில் ஆர்த்தி பிரபந்தம்னு இதே எம்பெருமானார் விஷயமாக தமிழிலே அந்த எம்பெருமானார் விஷயத்தில் உருகி உருகி அங்கே வைத்து பாடினார். ஆரம்பத்தில் இங்கே எத்திராஜ விம்சதி சம்ஸ்கிருதத்தில் எம்பெருமானார் விஷயமாக, கடைசியிலே அதே எம்பெருமானார் விஷயமாக ஆர்த்தி பிரபந்தம் என்று ராமானுஜரிடத்தில் தனக்கு இருந்த மிகப்பெரிய அந்த பக்தியை இப்படி ரெண்டு பிரபந்தங்களிலே மாமுனிகளும் வெளியிட்டுள்ளார். இப்படி எல்லா வைபவங்களும் பொருந்திய இடம். அதை நாம் இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து சேவிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு அமைந்தது. நம்முடைய ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் குழந்தைகள் எல்லாம் இங்கே வந்திருக்கா. ரொம்ப சந்தோஷம். நிறைய பாசுரங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதை நன்றாக அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு பெரியோர்களும் நன்றாக இருந்து வழிநடத்தி நல்ல விதத்திலே இந்த கைங்கரியமானது நடப்பது மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம். எல்லாரும் சேர்ந்து நவதிருப்பதி, அதே போல் வானமாமலை, திருக்குறுங்குடி, திருவண்பரிசாரம், திருவாட்டாறு எல்லாம் சேவிக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க. நவதிருப்பதி சேவிச்சாச்சு, அதான் எட்டு ஸ்தலங்கள் சேவிச்சாச்சு. இன்னும் ஆழ்வார் திருநீர் மட்டும் சேவிக்கணும். நாம் எல்லாரும் சேர்ந்து இப்போ போய் வரிசையாக சேவிக்கலாம். எல்லாருக்கும் தீர்த்தம் முதலியாண்டான் எல்லாம் சாதிக்க எல்லாம் பெற்றுக்கொள்ளும்.
அடே அடே.
இருக்கிறது பெரிய நம்பி சுவாமியுடைய சந்நிதி. ஆழ்வார் திருநீரில் இந்த மாட வீதிகள், ரத வீதிகள், இதில் நிறைய ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு ஆச்சாரியர்களுக்கு சந்நிதி நிறைய இருக்குது. ஆழ்வார்களுக்கெல்லாம் உள்ள சந்நிதி, ஆச்சாரியர்களில் நாதமுனிகளுக்கு உள்ள சந்நிதி இருக்குது. மற்றபடி மற்ற எல்லாருக்கும் வெளியில தான் சந்நிதி. இப்போ ராமானுஜர் சந்நிதியில் ராமானுஜர் எழுந்தருளியிருக்கார், ஆளவந்தார் இருக்கார், அதே போல் திருக்கச்சி நம்பி எழுந்தருளியிருக்கார். இது அடுத்தது ராமானுஜருடைய ஆச்சாரியன், நேரே ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணின ஆச்சாரியர் அவர் பெரிய நம்பி, அவருடைய சந்நிதி இது.
இங்கேயும் மாதா மாதம் இந்த கேட்டை அன்னைக்கு திருநட்சத்திர வைபவம், மாச திருநட்சத்திர வைபவம் பண்ணுவோம். வருஷ திருநட்சத்திரம் இங்கே கொண்டாடப்படும். ராமானுஜருக்கு நேரே பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைத்த ஆச்சாரியர் பெரிய நம்பி. ராமானுஜருக்கு பல ஆச்சாரியர்கள் இருந்திருக்கார்கள். ஆள வந்தாரு தனக்கு மானசீக ஆச்சாரியராக நினைச்சிட்டு இருந்தார். அவர் தான் தனக்கு அவருக்கு ஏகலவியனை போல என்று தன்னை சொல்லிக் கொள்வார். எப்படி துரோணாச்சாரியரிடத்துல நேரே கத்துக்காமலே எல்லா விஷயங்களையும் ஏகலவியன் கத்துண்டானோ அதே போல ராமானுஜர் நேரே சந்திக்காவிட்டாலும் ஆளவந்தார் தான் தனக்கு எல்லா அர்த்தங்களையும் கற்றுக் கொடுத்தார் என்று பெரிய ஒரு விசுவாசத்தோடு இருந்தார். இந்த ஆளவந்தாருடைய சிஷ்யர்கள் திருக்கோஷ்டியூர் நம்பி, பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர், thirukkachchi nambi. இந்த ஆறு பேருமே ராமானுஜர் தனக்கு ஆறு பேரையுமே தனக்கு ஆச்சாரிய ஸ்தானத்துல தான் பார்த்தார். முக்கியமா அஞ்சு ஆச்சாரியர்கள் சொல்லுவார். thirukkachchi nambi முதல்ல இருந்து வழிகாட்டியிருக்கார். அதனால thirukkachchi நம்பியும் அவருக்கு ஆச்சாரிய ஸ்தானத்துல தான் இருந்திருக்கார். அதுல முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் பெரிய நம்பி. ஏன்னா ராமானுஜருக்கு ஆச்சாரியன் என்ற ஸ்தானத்தினாலே நம்முடைய ஓரான் வழி ஆச்சாரிய பரம்பரையிலையும் ஆளவந்தாருக்கு அடுத்தது பெரிய நம்பி தான் காட்டப்படுகிறார். எதனாலனா ராமானுஜருக்கு ஆச்சாரியங்கிறதுனால அந்த நேர் சம்பந்தம் இருக்கு. ஆளவந்தார், பெரிய நம்பி, ராமானுஜரன் அவருடைய சன்னதி இங்கே நாம் சேவிச்சிருந்தோம். எப்படி ஆள் ஆச்சாரியர்கள் சந்நிதி இருக்குன்னு பார்த்தோம், அதே போல எம்பெருமானுக்கும் விதவிதமான திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய எம்பெருமான், போல கிருஷ்ணாவதாரம், அதுக்கு இந்த கிருஷ்ணன் சந்நிதி, ராமாவதாரத்துக்கு ராமன் சந்நிதி இருக்கு வெளியில. இப்படி எம்பெருமானுடைய சந்நிதிகளும் இந்த மாட வீதிகள்ல இருக்கு. அப்படி இங்க இருக்கக்கூடிய சந்நிதி கிருஷ்ணன் சந்நிதி, நவநீத கிருஷ்ணன் சந்நிதி. இப்ப நாம் இருக்கிறது uyyakkoNdAr thiruvAymozhip piLLai sannidhi. இதுக்கு எதிராக இருக்கிறது thirukkachchi nambi sannidhi. இந்த ரெண்டு சந்நிதியும் ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்துல சந்நிதி தெரு. இப்ப எப்படி பெருமாள் கோயில் சந்நிதி தெரு இருக்கோ அது மாதிரி ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்துல சந்நிதி தெரு. இங்க இருக்கக்கூடிய ரெண்டு சந்நிதிகள் இது. இங்கே uyyakkoNdAr thiruvAymozhip piLLai. இந்த thiruvAymozhip piLLai தான் இந்த இடத்தையே ஸ்தாபனம் பண்ணி ஒரு கட்டமைப்பா ஏற்பாடு பண்ணி இந்த கோயில் ஆஹ் திருவாராதனங்கள் நடக்கும்படிக்கு பண்ணினவர். அவருக்கு இங்கே சந்நிதி thiruvAymozhip பிள்ளைக்கு. uyyakkoNdAr நாதமுனிகளுடைய சிஷ்யர். நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையில பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனமுதலியார், நம்மாழ்வார், நாதமுனிகள், அதுக்கு அடுத்தது இருக்கிறது uyyakkoNdAr. அவருடைய சந்நிதி இங்கே இருக்குது. எதிர்பக்கம் இருக்கிறது thirukkachchi நம்பியுடைய சந்நிதி. ராமானுஜர் சந்நிதியையும் thirukkachchi nambi வந்துள்ளிருக்கார். இங்கேயும் அவருக்கு சந்நிதி இருக்குது. இப்ப நாம் இருக்கிறது kUraththAzhwAn sannidhi. எம்பெருமானுடைய சிஷ்யர்கள், ராமானுஜருடைய சிஷ்யர்கள்ல மிக மிக முக்கியமானவர் கூரத்தாழ்வான் கொண்டாடப்படக்கூடிய இந்த சுவாமி. இவர் முக்குறும்பு அறுத்தவர்னு நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லப்படுறார். அதாவது ஒருத்தருக்கு நிறைய செல்வம் இருந்தா கர்வம் இருக்கும், நிறைய ஞானம் இருந்தா கர்வம் இருக்கும், நல்ல உயர்குடி பிறப்பு இருந்தா ரொம்ப கர்வம் இருக்கும். இவருக்கு எல்லாமே இருந்திருக்கு. பெரிய செல்வந்தரா இருந்திருக்கார், பெரிய ஞானியா இருந்திருக்கார், நல்ல உயர்குடியில பிறந்திருக்கார். இருந்தாலும் அந்த எந்த கர்வமும் இல்லாமல் ராமானுஜரே தனக்கு எல்லாம், அவருடைய குறிக்கோள் தான் நம்முடைய குறிக்கோள் என்று முழுக்க ராமானுஜருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தவர். அவருடைய சந்நிதி இதுவும் இந்த ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்துல சந்நிதி தெருவில் இருக்கக்கூடியது. இப்ப நாம் இருக்கிற இடம் மணவாள மாமுனிகள் சந்நிதி. ஆழ்வார் திருநகரி தான் இவருக்கு அவதார ஸ்தலம் என்று அங்கே வச்சே சொன்னேன். ராமானுஜருடைய புனர் அவதாரம், அவருடைய சந்நிதி இந்த இந்த இடத்துல நாம் இருக்கக்கூடிய இடம். மிக ஆச்சரியமா தனி கோயில் மணவாள மாமுனிகளுக்கு. மேலே விமானம், கோபுரம், ராஜகோபுரம் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய விசேஷமான சந்நிதி. இது அவதார ஸ்தலம், மணவாள மாமுனியுடைய அவதார ஸ்தலம். அவருடைய திருமாளிகை கூட இங்கே பக்கத்திலே தான் இருக்குது. இங்கேருந்து நமக்கு சேவையாகாது, ஆனால் உள்ளே பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த மணவாள மாமுனியுடைய அவதார ஸ்தலம். இந்த மணவாள மாமுனிகள் ஆழ்வார் திருநகரியில பல காலம் இருந்தவர். அதாவது இங்கே அவதரித்தது இந்த இடத்துல இருந்தாலும் கொஞ்ச காலம் அவர் தன்னுடைய மாதாமகர், அதாவது அம்மாவனுடைய அப்பா, அவருடைய ஊருக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்து வந்தார். அதற்கு பிறகு மீண்டும் இங்கே திருவாய்மொழி பிள்ளையுடைய பெருமையை கேள்விப்பட்டு அவரிடத்துல சிஷ்யராகணும் என்று இங்கே வந்து இங்கே திருவாய்மொழி பிள்ளையிடத்துல சிஷ்யராய் அவருக்கு எல்லா விதமான கைங்கரியங்களும் செய்து கொண்டு இங்கேயே தன்னுடைய பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார். ராமானுஜருக்கு திருவாராதனம் பண்ணிக்கொண்டு பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார். நல்ல பெரிய மிகச்சிறந்த ஞானியாக நம்மாழ்வாரிடத்திலேயும் அவருடைய திருவாய்மொழியிடத்திலேயும் மிகுந்த ஈடுபாடோடு இருந்தவர். பிற்காலம் பிற்காலத்திலே ஸ்ரீரங்கம் சென்று சேர்ந்து அங்கே எல்லா விதமான சம்பிரதாய நிர்வாகங்களையும் பண்ணி மணவாள மாமுனிகள் பெரிய பெருமாளுக்கே, ரங்கநாதனுக்கே ஆச்சாரியனாக ஆனவர். அப்படிப்பட்டவருடைய சந்நிதி இங்கே நாம் சேவிக்கிறோம். இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் பிள்ளை லோகாச்சாரியருடைய சந்நிதி. பிள்ளை லோகாச்சாரியர் நம்முடைய சம்பிரதாயத்தில் மிக மிக முக்கியமான ஆச்சாரியர். பரம காருணிகரான பிள்ளை லோகாச்சாரியர் என்றுதான் நம்முடைய பெரியவர்கள்லாம் சொல்லுவார்கள். அதாவது நம்முடைய சம்பிரதாயத்துல பல பல ஆழ்வார்களாலே திவ்ய பிரபந்தங்கள் நமக்கு கிடைத்தன. பிற்பாடு வந்த ஆச்சாரியர்கள் அதிலே இப்போ எம்பெருமானார்லாம் சம்ஸ்கிருதத்தில் நிறைய கிரந்தங்கள் அருளினார். பிற்பாடு வந்த ஆச்சாரியர்கள் நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, அதே போல பெரியவாச்சான் பிள்ளை, நஞ்சீயர், திருக்குருகை பிரான் பிள்ளான், இவர்களெல்லாம் நமக்கு வியாக்கியானங்கள் அருளினார்கள். இந்த வியாக்கியானங்கள் இருக்கக்கூடிய சாரமான கருத்துக்கள், அதை தான் ரகசிய அர்த்தங்கள்னு சொல்லுவார்கள். அந்த ரகசியமான அர்த்தங்களை தொகுத்து நூல்களாக நமக்கு அருளினவர் பிள்ளை லோகாச்சாரியார். இந்த பிள்ளை லோகாச்சாரியார் அஷ்டாதச ரகசியங்கள் என்று பதினெட்டு ரகசியங்களை அருளினார். அதை தவிரையும் சில ரகசியங்கள் அருளியிருக்கார். முக்கியமாக இந்த பதினெட்டு கிரந்தங்கள் அவராலே நமக்கு கொடுக்கப்பட்டன. அவருடைய சந்நிதி இங்கே அமைந்திருக்கிறது. பிள்ளை லோகாச்சாரியருடைய திரு தம்பியார் அழகியமனார் பெருமாள், அழகிய மணவாள பெருமாள் நாயனார், அவரும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். இப்படி அழகிய மணவாள பெருமாள் நாயனாருக்கும் பிள்ளை லோகாச்சாரியருக்கும் இருக்கக்கூடிய இந்த சந்நிதி ஐப்பசி மாதம் திரு திருவோணம், அவிட்டம் இந்த ரெண்டு நாட்களும் பத்து நாட்கள் உற்சவமாக கொண்டாடப்பட்டு இங்கே அவர்களுடைய திருநட்சத்திரம் நல்ல வைபவமாக கொண்டாடப்படுகிறது. திருமாலிருஞ்சோலை அழகர் அவருடைய சந்நிதி, கூடவே ராமன் எம்பெருமான் ராமரும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்.
திருமாலிருஞ்சோலை அழகர், அதே போல ராமர் சந்நிதி. இந்த இடத்துல கள்ள கள்ளழகர்னு பிரசித்தமா இப்போ சித்திரை மாசம் மதுரையில ஆத்துல வந்து இறங்கினார் இல்லையா கள்ளழகர், அவருக்கு இங்க ஒரு சந்நிதி இருக்கு இந்த இடம். இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் வேதாந்தாச்சாரியருடைய சந்நிதி. வேதாந்த தேசிகர், வேதாந்தாச்சாரியர் என்று கொண்டாடப்படக்கூடிய ஆச்சாரியர், அவருடைய சந்நிதி. இவர் பல பல நூல்களை அருளி செய்துள்ளார். பல கிரந்தங்கள், நிறைய சம்ஸ்கிருத கிரந்தங்கள் நிறைய அருளியிருக்கிறார். தமிழ் கிரந்தங்களும் நிறைய அருளியிருக்கிறார். சாஸ்திர விஷயங்களிலே நிறைய தெளிவு நமக்கு பிறப்பதற்கு நிறைய கிரந்தங்களை அருளியிருக்கிறார். தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இடம் ஆண்டாள் சந்நிதி. இங்கே ஆழ்வார் திருநகரியில ஆண்டாளுக்குன்னு தனி கோயில், வெளியில உள்ளே பெருமாள் சந்நிதியெல்லாம் இருக்கு, தாயார் சந்நிதியெல்லாம் இருக்கு. அங்க ஆண்டாள் சந்நிதி கிடையாது. இங்க வெளியில ஆண்டாளுக்கு, ஆண்டாள் நாச்சியாருக்கு சந்நிதி. சூடி கொடுத்த நாச்சியார் எம்பெருமானிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டவளாக பெரியாழ்வாருடைய குமாரத்தியாக அவதரித்து நம்ம எல்லாருக்கும் உஜ்ஜீவனத்துக்கு வழிகாட்டும் விதத்திலே திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்று ரெண்டு அற்புதமான பிரபந்தங்களை அருளியவர் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியாருடைய சந்நிதி இங்கே.
பக்கத்தில் வாங்க. போ போ போ, சாமி பக்கத்தில்.
இது பக்ஷிராஜர் சந்நிதி. பக்ஷிராஜர்னா கருடாழ்வார். இவருக்கு இங்கே விசேஷமா ஆழ்வார் திருநகரியில கொண்டாட்டங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா ஆழ்வார் நமக்கு தொலைந்து போய் பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட போது அந்த சமயத்துல கருடாழ்வார் தான் வந்து எங்கே ஆழ்வார் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார் மலைச்சரிவில்லைங்கிறத காட்டி கொடுத்தவர். அவருடைய சந்நிதி இங்கே. பொதுவாகவே தெற்கு பிராந்தியத்திலெல்லாம் இந்த வடகிழக்கு மூலையில அங்கே ஆழ்வார், இந்த கருடாழ்வார் அதாவது பக்ஷிராஜர், அவர் இந்த மதில் மேலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருப்பார். அவருக்கு சுவாதி என்ற தினம் திருமஞ்சனம் நடக்கும். வருஷத்துல இந்த ஆடி மாதம் சுவாதி அன்னைக்கு விசேஷமாக பத்து நாள் உற்சவம் உண்டு. திருவாய்மொழி கோஷ்டியோட இங்கே பத்து நாள் உற்சவம் நடக்கும். பக்ஷிராஜருடைய சந்நிதி.
ஸ்ரீ ராஜாய நம.
இப்போ வடக்கு மாடு, அதாவது உடையவர் சந்நிதி, ராமானுஜர் சந்நிதி, அங்கே சேவிச்சுட்டு அங்கேருந்து பிரதட்சணமாக வந்து இங்கே வடக்கு மாட வீதி வழியாக வந்திருக்கோம். வந்து இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே, திருக்கோயிலுக்குள்ளே உள்ளே போக போகிறோம். அதாவது ஆதிநாதர் ஆழ்வார் சன்னதிக்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம வடக்கு மாட வீதியில் பல ஆச்சாரியர்களுடைய சந்நிதி சேவித்தோம். அதே போல் அங்கே bhavishyadhAchAryan சது சதுர்வேதி மங்கலத்திலையும் பல ஆச்சாரியர்களுடைய சந்நிதி சேவித்தோம். வெகு விரைவில், அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி அன்றைய தினம் ஆழ்வாருடைய வைகாசி விசாக மகோத்சவம், அந்த பத்து நாட்கள் அவருடைய திருநக்ஷத்திர வைபவம் கொண்டாடப்படும். அதுக்கான கைங்கரியங்கள் எல்லாம் இங்கே சித்தமாயின்றது. உள்ளே இப்போ போகலாம்.
இப்ப நாம இருக்கிற இடம் ரொம்ப விசேஷமான ஒரு இடம். மணவாள மாமுனிகள் ஈடு காலக்ஷேபம் சாதித்த இடம் என்று சொல்லுவார்கள். அதாவது ஈடு காலக்ஷேபம் அவர் பெரிய பெருமாளுக்கு அங்க ரங்கநாதருக்கு ஸ்ரீரங்கத்துல பெரிய திருமண்டபத்துல அங்கே அவர் சாதித்தது பிரசித்தம். ஆனா இங்க ஆழ்வார் திருநகரியில இருந்த காலத்திலே அவருக்கு இந்த ஈடு வியாக்கியானம் திருவாய்மொழி பிள்ளை மூலமா கிடைச்சிடுது. நம்மா இந்த நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியுடைய விளக்கம் தான் ஈடு வியாக்கியானம்ங்கிறது, நம்பிள்ளை அருளியது. அது காலப்போக்கிலே மறைந்து போக அதை மீட்டு கொண்டு வந்து திருவாய்மொழி பிள்ளை மணவாள மாமுனிகளுக்கு கற்றுக் கொடுக்க அதை மணவாள மாமுனிகள் தன்னுடைய திருவுள்ளத்திலே நன்றாக தேக்கி வைத்துக் கொள்கிறார். ஈடு முப்பத்தாயிரம் படி முப்பத்தாறாயிரம் படிங்கிறது பெரிய வியாக்கியானம். அதை முழுக்க அவர் மனப்பாடமா வச்சிருந்தார். அவ்வளவு ஞானம் அவருக்கு, எல்லாத்தையும் மனதில் தரித்திருக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஞானம் இருக்கு. அவர் இந்த இடத்துல அமர்ந்துதான் இந்த ஈடு வியாக்கியானத்தை இருந்த காலத்துல, இங்க ஆழ்வார் திருநகரில் வாழ்ந்த காலத்துல இங்க இருந்து கொண்டு காலக்ஷேபமாக உபன்யாசமாக சொல்லிக் கொண்டிருப்பார் என்று பெரியவர்கள் சொல்லுவார். அதுதான் இங்கே அங்க சிற்பங்கள் எல்லாம் இருக்கு, மாமுனிகள் சிற்பங்கள் எல்லாம் இங்கே காட்டப்படுகிறது. இது திருப்புளி ஆழ்வாருக்கு பின்பக்கம் நாம் இருக்கிறது. இந்த மண்டபத்துல அமர்ந்துதான் நல்ல சத்து விஷயங்களை பகவத் விஷயங்களை எப்பொழுதும் பெரியவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள்னு சொல்லுவார். இப்ப கடைசியா நம்ம இப்போ பிரதட்சணமா வந்து நம்மாழ்வாருடைய சந்நிதியை சேவிச்சுட்டு அப்படியே புறப்படலாம். இது நாதமுனிகள் சந்நிதி. இந்த ஆழ்வார் ஆதிநாதர் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆச்சாரியர், அதாவது நம்மாழ்வாருக்கு பிற்பட்ட ஆச்சாரியர்கள்ல நாதமுனிகள் மட்டும்தான் இங்க உள்ள சந்நிதி இருக்கு. மற்ற எல்லாருக்கும் வெளியில சன்னதிகள் இருக்கு. மற்ற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் நாதமுனிகளுக்கு மட்டும் உள்ள சந்நிதி இருக்கு. இன்னும் முக்கியமான ஆச்சாரியர் நாதமுனிகள் தான். நம்மாழ்வாரிடத்திலிருந்து எல்லா அர்த்த விசேஷங்களையும் கற்றுக்கொண்டவர், நேரே கற்றுக்கொண்டவர். ஆச்சாரிய பரம்பரையில பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேன முதலியார், நம்மாழ்வார், அடுத்தது நாதமுனிகள். அதனால இந்த நாதமுனிகளுக்கு மிகச்சிறந்த வைபவம் இருக்கிறதுனால அவருக்கு இங்கே உள்ள சந்நிதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மற்ற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் காலப்போக்கில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சந்நிதி பிற்பாடு ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே படியேறி போனோம்னா நம்மாழ்வாருடைய சன்னதி. வேதம் தமிழ் செய்த மாறன் என்று வேதத்தில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் எல்லாம் எல்லாரையும் கத்துக்க முடியாது, எல்லாராலும் கத்துக்க முடியாது. அந்த அர்த்தங்கள் எல்லாம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும், சுலபமா கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரிந்த தமிழ் மொழியிலே நமக்கு தெரிந்த விதத்திலே அதை புரிந்து கொள்ளும்படிக்கு அந்த உயர்ந்த கருத்துக்களை, மோட்சத்துக்கே வழிவகுக்கக்கூடிய அந்த கருத்துக்களை அழகான தமிழ் பாஷையிலே நாலு பிரபந்தங்கள் மூலமாக திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்கிற நாலு பிரபந்தங்கள் மூலமாக அருளி செய்தவர்.
பிரபன்ன ஜன கூட்டஸ்தர், அதாவது பிரபன்னர்கள்னா சரணாகதி பண்ணினவர்கள், அப்படிப்பட்ட அவர்களுக்கு தலைவராக கூட்டஸ்தராக இருக்கிறார், முக்கியமான பிரதானமானவராக இருக்கிறார். வைஷ்ணவ குலபதி, வைஷ்ணவர்களுக்கு தலைவராக இருக்கிறார், இந்த குலத்துக்கே பதியாக இருக்கிறார் என்றெல்லாம் நம்மாழ்வாருக்கு பெரிய வைபவங்கள். அவராலே தான் நம்முடைய சம்பிரதாயமே இன்னைக்கு இருக்கு. இந்த நம்மாழ்வாருடைய வைபவத்தை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் தான் ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருக்க முடியும். அவருடைய திருவாய்மொழியை நன்றாக கற்றுக்கொண்டு அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்பவர்கள் தான் ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருக்க முடியும்னு பல பெரியோர்கள் எடுத்து காட்டியுள்ளார். அப்படிப்பட்ட வைபவம் பொருந்திய நம்மாழ்வாருடைய ஆழ்வார் திருநகரி, அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரியில நாம் எல்லாம் இப்படி கூடி அனுபவித்தது ரொம்ப சந்தோஷம். குழந்தைகள் எல்லாம் கண்ணனு திருத்தாம்பு கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே நம்மாழ்வாரை சேவிக்கக்கூடிய பிராப்தம் இங்கே கிடைத்தது ரொம்ப பெரிய பாக்கியம். மேலும் மேலும் தொடர்ந்து எல்லா குழந்தைகளும் நல்ல பாசுரங்களை கற்றுக்கொண்டு நல்ல சம்பிரதாயத்துக்கு உதவி பண்ணும் விஷயத்திலே நிறைய கைங்கரியங்கள் பண்ணுவதற்கு வர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்து ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம் சொல்லி அமைகிறோம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.